அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்று ஓதப்பட்ட அருள்மறை வசனங்களுடைய எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் நிரப்பமாக நற்கூலியை வழங்கி அருள் புரிவானாக. வாழும் வாழ்க்கையில் அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக. எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் முதல் வசனமே என்னவென்றால், யாரையும் எந்த நேரத்திலையும் இழிவுபடுத்தக்கூடாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தில் லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கௌலி, கெட்ட வார்த்தையினால, மனசு புண்படக்கூடிய வார்த்தையினால யாரையாவது பேசியிருந்தீங்கன்னா அது அல்லாஹ் பிரியப்படவே மாட்டான். அந்த மனிதன் அநியாயம் செய்தாலே தவிர. ஒரு மனுஷன் அநியாயம் செஞ்சிருக்கிறான், அவனை பற்றி பகிரங்கமாக வெளியே போய் சொல்லலாம். அது தவிர தேவையில்லாமல் யாரையும் திட்டுறது, மனசை நோவினைப்படுத்துறது, அடுத்தவனை கிண்டல் பண்றது, இந்த வார்த்தை கூடாது என்பதை, அல்லாஹ்வுக்கு பிரியம் கிடையாது என்பதை அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனங்களில் முதல் வசனமாக அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான். முஜாஹித் ரதியல்லாஹுன்னு சொல்லுவாங்க, ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போயிருக்கிறோம், அந்த வீட்டில் நம்மளை கண்டுக்கிறவே இல்லை, நம்மளை என்னன்றே கேட்காம நம்மளை ஏதோ ஒரு மனுஷன் மாதிரி நினச்சி நடத்தி நம்மளை வெளியே அனுப்பி விட்டாங்க. இப்போ அந்த மனுஷனை பற்றி விருந்தாளி எந்த வீட்டுக்கு விருந்துக்கு போனோமோ அந்த வீட்டாரை பற்றி வெளியே பகிரங்கமாக நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அவன் உங்களுக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறான். ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா நீங்கள் போனீங்கன்னா உங்களை வரவேற்று உட்கார வச்சு உங்களுக்கு விருந்து கொடுக்கறது, உங்களோடு கனிவாக பேசுறது, இது அவன் செய்ய வேண்டிய கடமை. செய்ய வேண்டிய கடமையை செய்யலைன்னா இது அநியாயம் செஞ்சிட்டான்றதுக்கு அடையாளம். இப்போ அந்த மனுஷனுடைய குறையை பற்றி இங்கே தாராளமாக சொல்லலாம் என்பதாக முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காண்பிச்சுடுவாங்க. இதுதான் அநியாயம். ஒரு மனுஷன் வீட்டுக்கு விருந்துக்கு போய் நம்மளை கவனிக்கலைன்னா இது அநியாயம். இந்த அநியாயத்தை பற்றி வெளியே சொல்லலாமே தவிர தேவையில்லாம பழிய போடக்கூடாது. ஒருத்தருடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடாது. யார் என்ன செய்யறாங்க, எங்க வர்றாங்க, எங்க போறாங்க, எப்படி இருக்கிறாங்க, அந்த பார்வை நமக்கு தேவையே கிடையாது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஒரு மனுஷனை ஆராய்ஞ்சி அவனுக்கு மனசு வேதனை ஏற்பட்டால் நாம் அவனுக்கு அநியாயம் செய்திருக்கின்றோம் என்பதை மார்க்கம் சொல்லி காண்பிக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு ஒரு சஹாபி வர்றாங்க. யார் ரசூலல்லாஹ், பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப நொம்பலப்படுத்துறான், அவன் கூட குடியிருக்க, அவன் பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறதுக்கு என்னால முடியல யார் ரசூலல்லாஹ், நான் என்ன செய்யறதுன்னு கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒண்ணுமே யோசிக்கல. அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, தோழரே நீங்க வீட்டுக்கு போங்க, வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் வெளியே தூக்கி வீசிருங்க, நடு தெருவில் தூக்கி வீசிருங்க.
தூக்கி வீசி நீங்க பேசாம வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிறேங்கன்னாங்க. அந்த சஹாபி அதே மாதிரி வீட்டுக்கு போனாங்க. வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் நடுரோட்டில் தூக்கி எரிஞ்சிட்டாங்க. எரிஞ்சிட்டு அந்த சஹாபி வீட்டில் தன்னால் உட்கார்ந்துக்கிட்டாங்க. அந்த பாதையை போன எல்லா சஹாபா பெருமக்களும் கேட்டாங்களா, ஏன்பா ஜாமான கூட வெளியே தூக்கி எரிஞ்சிருக்கிறீ, என்ன காரணம்னு கேட்டாங்க. இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனுடைய நொம்பலம் தாங்க முடியல, ரொம்ப ஓவரா என்னை வந்து இடைஞ்சல் படுத்துறான், பக்கத்து வீட்டில் குடியிருக்கவே முடியல, அந்த அளவுக்கு அவன் என்னை இடைஞ்சல் படுத்துறான், அதனாலதான் ஜாமான புள்ள வெளியே தூக்கி எரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பக்கமா போன எல்லா சஹாபிகளுமே அல்லாஹ் அவரை சபிப்பானாக, அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவனாக அந்த பக்கத்து வீட்டுக்காரனை அல்லாஹ் ஆக்குவானாக அப்படின்னு போறவரை எல்லா சஹாபிகளுமே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சாபத்தை பார்த்த உடனேயே அந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஓடோடி வந்தான். அப்பா தயவு செஞ்சு அல்லாவுக்காக மன்னிச்சுக்கப்பா, இதுவரை தெரியாம செஞ்சுட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன், இனிமேல் எந்த நேரத்திலையும் உனக்கு எந்த இடையூறுன்னு கொடுக்கவே மாட்டேன்ப்பா, அதுக்கு நான் உறுதி தர்றேன், தயவு செய்து எல்லா பொருட்களையும் வீட்டுக்குள்ள தூக்கி வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி இடத்திலே கெஞ்சிய வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு தடவை மிம்பரிலே ஏறினார்கள். மிக சப்தமான குரலில், மிக அதிகமான சப்தமான குரலிலே சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, உதட்டளவுக்கு நீங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள், உதட்டிலே ஈமான் இருக்கின்றது, உடைய உள்ளத்திலே ஈமான் கிடையாது. மூமினான மனிதனை பற்றி, ஒரு முஸ்லிமான சகோதரனை பற்றி தப்பான கண்ணோட்டத்தோடு, தப்பான சிந்தனையோடு அவருடைய குறைகளையே ஆராய்ந்து ஆராய்ந்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வாழ்க்கை என்பது மிக கேவலமான ஒன்று என்பதை உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். மூமினான மனிதன் அவனுக்கு கண்ணியம் இருக்கிறது, அந்த கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய இந்த செய்தியினுடைய இடையிலே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபாவை தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்திலே கஅபாவை தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கஅபாவை பார்த்து சொல்கின்றார்கள், கஅபாவே, அல்லாஹ் உனக்கு கண்ணியத்தை வழங்கியிருக்கின்றான், ஆனால் ஒரு மூமினுடைய கண்ணியம் இருக்கின்றதே உன்னை விட மிகச் சிறந்தது. ஒரு மூமினுக்கு கண்ணியம் கொடுத்தால் அந்த கண்ணியம் என்பது அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படுகின்றது. அந்த கண்ணியம் கொடுத்த மனிதனை அல்லாஹ் கண்ணியமாக வாழ வைக்கின்றான். எனவே உன்னை விட மூமினான மனிதனுடைய கண்ணியம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வாழும் வாழ்க்கையிலே பிறருடைய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் பாதுகாத்து பிறரை கேவலமாக இழிவாக பேசக்கூடிய வாழ்க்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உண்மை முஸ்லிம்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.